வீட்டுக்கு போய் உணவருந்தியதும் இலங்கையில் தேயிலை ஏற்றுமதியில் முதலிடம் வகிப்பது நுவரெலியா தேயிலைதான். இவ்வளவு தூரம் வந்துவிட்டு தேயிலை தயாரிக்கும் முறையை தெரிந்து கொள்ளாமல் திரும்பி போவது நன்றாக இருக்குமா? எல்லோரும் கிளம்புங்கள். அப்பாவின் நண்பர் தேவன் அங்கிளின் ஃபேக்டரிக்கு போய் பார்த்துவிட்டு வருவோம் என்று எல்லோரையும் கிளப்பினாள். உனக்கு யாரும் சும்மா இருந்தா பொறுக்காதே என்ற மிதுனாவின் முணுமுணுப்பை யாரும் பொருட்படுத்தவில்லை. அங்கிருந்து வந்தவர்களை ஒரு நிமிடம் ஓய்ந்திருக்க விடாமல் ஷட்டில் விளையாட அழைத்தாள் நித்திலா. களைப்புடன் பெரியம்மா மடியில் படுத்து கொண்டிருந்த அருண் அவள் தன் அருகில் வருவதை உணர்ந்து கண்களை மூடிக்கொண்டான். கையில் இருந்த ரெக்கட்டால் அருண் தலையில் தட்டிய நித்திலா, வீட்டில் தான் உனக்கு அம்மா மடியில் படுத்தவுடன் தூக்கம் வந்துவிடும். இங்கே வந்தும் அந்த பழக்கம் போகவில்லையா? எழுந்திருடா அண்ணா பிளீஸ் என்று கெஞ்சினாள். விருப்பமில்லாமலேயே கண்களை திறந்து அதோ அப்பாவும் அம்மாவும் என்ன செய்வது என்று தெரியாமல் முழித்து கொண்டிருக்கிறார்கள், அவர்களை அழைத்து கொண்டு போடி என்று சொல்லிவிட்டு திரும்பவும் கண்களை மூடிக்கொண்டான். சித்தி, சித்தப்பா, நான் மூவரும் எப்போதே தயார். நீதான் தூங்கு மூஞ்சி, எழுந்து வாடா என்று அவன் கையை பற்றி இழுத்தாள். போகாவிட்டால் விடாமல் நச்சரிப்பாள் என்பதை உணர்ந்து கொண்ட அருண், சரிடி கையை விடுடி வருகிறேன் என்று எழுந்து சோம்பல் முறித்தான். பெரியம்மா ஒரு மணி நேரத்தில் தேநீரும் சாப்பிட ஏதாவது எடுத்துக்கொண்டு வாருங்கள் என்று அவர் கன்னத்தில் தட்டி கொஞ்சலுடன் சொல்லிவிட்டு தங்கையுடன் வெளியே சென்றான். ஆரம்பத்தில் 4 பேருடன் ஆரம்பித்த விளையாட்டு நித்தியின் உற்சாக கூச்சலில் வீட்டிற்குள் ஓய்வாக படுத்து கதை பேசிக் கொண்டிருந்த அனைவரையும் இழுத்து வந்தது. மீரா மிதுனா கூட விளையாட்டில் கலந்து கொள்ள அந்த இடமே கலகலப்பாக மாறியது. அபிராமி கொண்டு வந்த தேநீரும் சிற்றுண்டிகளும் நிமிடத்தில் காலியாகியது. மீராவும் மிதுனாவும் விளையாடுவதை வேடிக்கையாக கிண்டல் பண்ணி கொண்டிருந்த நித்தியின் காதுகளில் வீட்டுக்கு முன்புறம் ஒரு கார் வந்து நிற்கும் ஓசை கேட்க, டேய் அண்ணா, மாமாவும் நிரஞ்சனும் வந்து விட்டார்கள் போல் இருக்கிறது, வா போய் அழைத்து வருவோம் என்று அவன் கையை பற்றி இழுத்து கொண்டு வீட்டின் முன்புறம் சென்றாள். என் நேரமும் எப்படி இவளால் உற்சாகமும் சிரிப்புமாக இருக்க முடிகிறது? நான் மட்டுமில்லாமல் சுற்றி இருப்பவர்களை அப்படி ஆக்கிவிடும் சக்தி எப்படிதான் அவளுக்கு வந்து சேர்ந்ததோ.
நான் அவளை பார்த்த காலத்திலிருந்து எப்பொழுதும் இப்படி துள்ளுவதும் குதிப்பதுமாகவே இருப்பாள். இத்தனை வளர்ந்தும் இன்னும் அதே குழந்தைத்தனம் போகவில்லை. எல்லாம் சித்தி சித்தப்பா கொடுக்கும் செல்லந்தான் போலும் என்று நித்தி தமையனுடன் துள்ளி கொண்டு ஓடுவதை பார்த்து ரசித்து கொண்டு அருகில் இருந்த சரஸ்வதியிடம் சொன்னார் புஷ்பா. ஏன் அவளுக்கு அக்கா அத்தான் செல்லம் கொடுப்பதில்லையா? இந்த அருண் அவளுக்காக என்ன வேண்டுமென்றாலும் செய்வானே. எல்லோரும் அவளுக்கு செல்லம் கொடுத்தாலும் பொறுப்புணர்ந்து காரியங்கள் செய்வதிலும் அடுத்தவர் மனநிலை உணர்ந்து நடப்பதிலும் அவளை மிஞ்ச யாரும் கிடையாது. பாருங்கள், இவ்வளவு விளையாட்டுக்கிடையிலும் கார் சத்தம் கேக்குதோ இல்லையோ வருபவர்களை வரவேற்க ஓடிவிட்டாள் என்று பெண்ணின் பெருமை பேசினார் சரஸ்வதி. அருகிலிருந்த அபிராமியும் ஒரு புன் சிரிப்புடன் தங்கை சொல்வதில் உள்ள உண்மையை ஒப்புக்கொண்டு தலையை ஆட்டினார். காரிலிருந்து இறங்கிய ராமகிருஷ்ணன் அருகில் சென்ற நித்திலா, சொன்னபடி வந்து விட்டீர்களே மாமா, மிகவும் நன்றி என்ற சிரிப்போடு வரவேற்றாள். நான் வராமல் இருக்கலாம் என்றுதான் நினைத்தேன். ஆனால் நிரஞ்சன் மதிய உணவு உண்டு முடித்ததும் என்னை கொஞ்சமும் ஓய்வெடுக்க விடாமல் காரில் ஓய்வெடுக்கலாம் என்று இழுத்து கொண்டு வந்துவிட்டான் என்று மகன் பக்கம் ஒரு குறும்பான பார்வையை செலுத்திவிட்டு சிரித்தார். மாமா, என்ன நடந்திருக்கும் என்று எனக்கு தெரியும். உங்கள் மகனை அழைத்து வர எத்தனை சிரமப்பட்டிருப்பீர்கள் என்று எனக்கு தெரியாதா என்று தானும் அவர் சிரிப்பில் கலந்து கொண்டாள். இல்லையடா நித்தி, நீ சொன்னால் நம்ப மாட்டாய். உண்மையில் நான் சொன்னதுதான் நடந்தது. உன்னிடம் 2 நாட்களை கழிக்கும் ஆர்வத்துடன் பையன் தானாகவே புறப்பட்டு வந்திருக்கிறான். உன் அத்தையின் ஆசை விரைவில் நிறைவேறிவிடும் என்று கண் சிமிட்டி சிரித்தார். அவ்வப்போது புஷ்பா பேசுவதிலிருந்து ஊகித்து வைத்திருந்த நித்தி ராமகிருஷ்ணன் இவ்வளவு வெளிப்படையாக சொன்னதும் வெட்கத்துடன் முகம் சிவக்க, போங்கள் மாமா, ஒரு சின்ன பெண்ணிடம் பேசுற பேச்சா இது என்று நிலத்தை பார்த்தாள். நீ சின்ன பெண்ணா? இது யார் சொன்னது? அந்த காலத்தில் 16-17 வயதில் திருமணம் செய்து கொடுத்து குழந்தையும் பெற்றுக்கொண்டு விடுவார்கள். இவ்வளவு தொழில்நுட்ப முன்னேற்றம் உள்ள இந்த காலத்தில் இது பற்றி எதுவுமே புரிந்து கொள்ள முடியாத சின்ன பெண்ணா நீ? நம்பிவிட்டேன் நித்திமா, நம்பிவிட்டேன் என்று வாய்விட்டு சிரித்தார். அவர் சிரிப்பு தன் முகத்திலும் பிரதிபலிக்க, நீங்கள் சொல்வதை கேட்டு உங்கள் பையன் இப்படி ஒரு எண்ணம் அப்பா மனதில் இருக்கிறதா? விடு ஜூட் என்று ஓடியே போகப் போகிறார் என்று வாய்விட்டு சிரித்தாள். யார் ஓடுகிறார்கள், யார் இருக்க போகிறார்கள் என்று அப்பொழுது பார்ப்போம். இப்படியே உன்னிடம் பேசி சிரித்து கொண்டிருந்தால் என் மகனின் கண்ணிலிருந்து வீசும் பொறாமை தீயில் நான் எரிந்து சாம்பலானாலும் ஆகிவிடுவேன். ஆள விடுமா என்று நித்திலாவிடம் விளையாட்டாக பேசிவிட்டு நிரஞ்சனுடன் பேசிக் கொண்டிருந்த அருணிடமும் சுக நலன் விசாரித்து கொண்டே அவனை தன்னுடன் அழைத்துச் சென்றார்.
தம்மை தனியே விட்டதற்கு தந்தைக்கு மனதுக்குள் நன்றி செலுத்தி கொண்ட நிரஞ்சன் நித்தி அருகில் வந்து, என்ன நித்திலா, சொன்னபடி வந்து விட்டேனே, வரவேற்பு தான் சரியாக கிடைக்கவில்லை, நன்றியாவது எதிர்பார்க்கலாமா என்று மெல்லிய சிரிப்புடன் கேட்டான். நிலத்தில் இருந்து பார்வையை அகற்றாமல், இங்கு கிடைக்கப் போகும் அனுபவத்துக்கு நீங்கள் தான் நன்றி சொல்ல வேண்டும் என்று முணுமுணுத்தாள். என்னை தவிர எல்லோரிடமும் இயல்பாக பேச வருகிறது. இப்பொழுது கூட அப்பாவுடன் எவ்வளவு மகிழ்ச்சியாக பேசி கிண்டலடித்து வாய்விட்டு சிரித்தாள் என்று ஏக்கத்துடன் எண்ணியவன் தானே அவளுடன் பேசி இயல்புக்கு கொண்டு வர விரும்பியவன் போல, என்ன நித்தி, விளையாடி கொண்டிருந்தீர்களா? என்ன விளையாட்டு என்று கேட்டான். அவன் இலகுவாக குரல் வெக்கத்தையும் தயக்கத்தையும் கொஞ்சம் விரட்ட மெல்ல நிமிர்ந்து பார்த்து, ஷட்டில் விளையாடி கொண்டிருந்தோம். உங்களுக்கு ஷட்டில் பிடிக்குமா என்று குரலில் ஆர்வம் இலையோடு கேட்டாள். தன் மனதில் உள்ள நேசத்தை அவளிடம் சொல்லி அவள் மனதை தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற நினைப்பில் வந்த நிரஞ்சன் அவளை அவ்வளவு நெருக்கத்தில் கண்டதும் அவன் பார்வை அவள் அழகிய வதனத்தில் நிலைத்தது. வட்ட முகத்தில் கரிய பெரிய விழிகள் இரண்டும் அந்த முகத்தில் நிறைந்திருப்பது போல பிரம்மையை ஏற்படுத்த அவ்வளவு நேரமும் விளையாடியதில் வேர்வையை பிசிர் பிசிறாக ஒட்டியிருந்த முடிக்கற்றைகள் அவள் பிறை நெற்றியை அலங்கரிக்க பால் போன்ற வெள்ளை குண்டு கன்னங்கள் அவள் இன்னும் குழந்தையில் இருந்து குமரியாகவில்லை என்பதை காட்ட நேர்கோடு போன்ற கூரிய நாசியும் அடுத்திருந்த சம்பவள உதடுகளும் பிரம்மன் அவளை பார்த்து பார்த்து செதுக்கியிருப்பதை உணர்ந்த அவள் முகத்திலிருந்து பார்வையை பிரிக்க மனமில்லாமல் பிரித்தெடுத்தான் நிரஞ்சன். இதுவரை நிலம் நோக்கியிருந்தவள் வெக்கத்தை விட்டு தன்னை நிமிர்ந்து பார்க்கும்போது அவள் முக அழகை நிதானமாக ரசிப்பதை புரிந்து கொள்வாளோ என்ற அச்சத்தில் அவள் முன்னர் கேட்ட கேள்வியை நினைவுக்கு கொண்டு வந்து பதிலளிக்க முனைந்தான். நிரஞ்சன் ஷட்டில் அதிகம் விளையாடியதில்லை என்றாலும் விளையாட்டு என்றாலே அவனுக்கு பிடிக்கும். அது எதுவென்றாலும் உடல் ஓயும் வரை விளையாடுவான். நித்திக்கு பிடித்த விளையாட்டை அவனுக்கு பிடிக்கவில்லை என்று சொல்வானா? அவள் ஆவலான முகத்தை பார்த்து கொண்டே, எனக்கு ஷட்டில் பிடிக்கும் நித்தி, பாஸ்கெட் பால் என்றால் இன்னும் விருப்பத்துடன் விளையாடுவேன். உனக்கு வேறு என்ன பிடிக்கும் என்று பேச்சை வளர்த்தான். எனக்கு பாஸ்கெட் பால் பிடிக்கும். வீட்டில் பின்னால் டென்னிஸ் பாஸ்கெட் பால் கோர்ட்டுகள் இருப்பதை நீங்கள் கவனிக்கவில்லையா? தினமும் நானும் அண்ணாவும் விளையாடுவோம். அப்பாவும் சித்தப்பாவும் நேரத்துடன் வீட்டுக்கு வந்துவிட்டால் அவர்களும் கலந்து கொள்வார்கள். இப்பொழுது நீங்களும் விளையாட வரீங்களா? அல்லது இவ்வளவு தூரம் டிரைவ் பண்ணி வந்தது களைப்பாக இருந்தால் சற்று ஓய்வு எடுத்துக் கொள்ளுங்கள் என்று மனமின்றியே சொல்லி முடித்தாள்.
நித்தியுடன் விளையாடும் சந்தர்ப்பத்தை தவறவிட நிரஞ்சன் என்ன முட்டாளா? எப்பொழுதும் அவனை கண்டால் ஓடி ஒளியும் நித்திலா இன்று தயக்கமின்றி இவ்வளவு இயல்பாக பேசுவது ஆச்சரியத்துடன் மகிழ்ச்சியையும் கொடுக்க, தனக்கு ஓய்வு ஏதும் தேவையில்லை, விளையாட வருகிறேன் என்று சந்தோஷமாக ஒத்துக்கொண்டான். அத்தைக்கு கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுவதற்கு தன் வெட்கத்தை ஒதுக்கி வைத்துவிட்டு நிரஞ்சனுடன் இயல்பாக பேசி சிநேகிதத்தை வளர்த்து கொண்டால்தான் முடியும் என்ற எண்ணத்தால் தான் நித்திலா சகஜமாக பேசுகிறாள் என்று பாவம் நிரஞ்சனுக்கு எப்படி தெரியும்? நிரஞ்சனும் அருணும் ஒரு பக்கம், நித்தியும் ராமநாதனும் ஒரு பக்கமும் என்று ஆரம்பித்த விளையாட்டு சிறிது நேரத்தில் அருணும் ராமநாதனும் களைப்புடன் வெளியேறிய பின்பும் மற்றைய இருவரும் களைப்பின்றி தொடர்ந்து உற்சாகத்துடன் விளையாடி கொண்டிருந்தனர். மாவட்ட அளவில் நடந்த போட்டியில் கலந்து கொண்டு வெற்றி பெற்ற நித்தியால் கத்துக்குட்டியான நிரஞ்சனை அங்கும் இங்கும் ஓட வைக்க முடிந்தது. டென்னிஸ் விளையாட்டில் திறமைசாலியான நிரஞ்சன் அவ்வப்போது டென்னிஸ் என்று நினைத்து பூப்பந்தை ஓங்கி கோர்ட்டுக்கு வெளியே அடித்து புள்ளிகளை இழந்தாலும் நித்தியுடன் விளையாடுவது உற்சாகத்தை கொடுக்க தோல்வியை பொருட்படுத்தாது விளையாடினான். பார்வையாளர்களின் உற்சாக கூச்சலும் நிரஞ்சன் அடித்த பந்தை எடுக்க தாவிய நித்திலா ஏடாகுடமாக திரும்பிய வேகத்தில் காலில் உடையோ சுளுக்கோ ஏற்பட அது ஏற்படுத்திய வலியில் ஆவென்று முணங்கியபடி கீழே விழுந்தாள். அவர் விழுந்ததும் எல்லோரது உற்சாகமும் போன இடம் தெரியாமல் மறைய ராமநாதன் கண்ணம்மா என்று உரத்த குரலில் கத்தியபடி ஓடி வந்து மகளின் காலை தூக்கி மடியில் வைத்து காலணிகளை மெதுவாக கழற்றினார். கால் வலியினால் கண்களை கலங்க அதை அடக்க முயன்றபடி சித்தப்பாவை பார்த்தாள். அவள் கண் கலங்குவதை பார்த்து கொண்டிருக்க பொறுக்காமல் அவளை சூழ்ந்து கொண்ட மற்றவர்களிடம் தன் எரிச்சலை காட்டினார் ராமநாதன். எல்லோரும் கொஞ்சம் விலகி நின்று அவளுக்கு காற்று வர விடுங்கள். அருண், ஓடிப்போய் ஐஸ் பாக்ஸ் எடுத்து வா. நிரஞ்சன், காரை எடு, உடனே ஹாஸ்பிட்டல் போக வேண்டும் என்று கட்டளை பிறப்பித்துவிட்டு மகளை குழந்தை போல கையில் தூக்கி கொண்டார். என்னடா, ரொம்ப வலிக்கிறதா? எவ்வளவு சந்தோஷமா விளையாடினாய் என்று பரிதவிப்புடன் அவள் தலையை வருடினார் சரஸ்வதி. சித்தி, எனக்கு ஒன்றுமில்லை, சாதாரண சுளுக்காக இருக்கலாம், ஹாஸ்பிட்டல் எல்லாம் போக தேவையில்லை, ஐஸ் ஒத்தடம் கொடுத்தாலே சரியாகிவிடும் என்று சித்தப்பாவுக்கு எடுத்து சொல்லுங்கள் சித்தி. நீ என்ன டாக்டரா? சாதாரண சுளுக்கென்று உனக்கு எப்படி தெரியும்? கால் இவ்வளவு வீங்கியிருப்பது உனக்கு தெரியவில்லையா? ஹாஸ்பிட்டல் போய் எக்ஸ்ரே எடுத்து பார்த்த பின்புதான் வீட்டுக்கு வரப்போகிறோம். வாயை மூடிக்கொண்டு சும்மா இரு என்று முடித்த முடிவா கூறிவிட்டு முன்னே நடந்தார். அவர் நித்தி மேல் உயிரையே வைத்திருப்பது எல்லோருக்கும் தெரியும் என்பதால் குறுக்கே எதுவும் பேசாமல் அவர் போக்கில் விட்டனர். புள்ளிமான் மாதிரி துள்ளி துள்ளி உற்சாகத்துடன் விளையாடிய நித்தியுடன் மகிழ்ச்சியுடன் விளையாடி கொண்டிருந்த நிரஞ்சன் திடீரென்று ஏற்பட்ட அசம்பாவிதத்தால் தன்னிலை இழந்து அவளை அள்ளி எடுத்து காலை வருடி அவள் வழி போக துடித்த மனதை அடக்கி கொண்டு நின்றவன் ராமநாதனின் நிரஞ்சன் காரை எடு என்ற உத்தரவில், ஆஹா, அவள் கூடவே இருக்கும் சந்தர்ப்பமாவது கிடைக்குதே என்ற திருப்தியுடன் கையில் இருந்த ராக்கெட்டை கீழே போட்டுவிட்டு காரை நோக்கி நடந்தான். விளையாடிய இடமும் கார் நிறுத்திய இடமும் கொஞ்ச தொலைவில் இருக்க தயங்கி நின்றவன், மாமா நித்திய நான் தூக்கி கொள்ளட்டுமா என்று கேட்க நினைத்து அது தப்பென்று மனம் சொல்ல ஐஸ் பாக்ஸுடன் ஓடி வந்த அருணிடம் அந்த பொறுப்பை விருப்பமின்றியே ஒப்படைத்தான். அருண் நித்தியை கையில் வாங்கி கொள்ள, நீங்கள் எல்லோரும் இருங்கள், நாங்கள் மூவரும் போய்விட்டு வருகிறோம் என்று எல்லோரையும் பார்த்து பொதுவாக சொல்லிவிட்டு நித்தியை கால் அசையாமல் பத்திரமாக காரில் அமர்த்தி கால்களை தன் மடியில் வைத்து ஐஸ் பாக்ஸினால் ஒத்தடம் கொடுத்தவரின் கண்கள் கலங்கி நிறைந்து வழிந்தது. அருண் முன்னே ஏறிக்கொள்ள ராமநாதன் கண்ணீர் சொரிவதை ஒரு வினாடி பார்த்த நிரஞ்சன் எதுவும் பேசாமல் காரை ஓட்டினான். முறிவு எதுவும் இல்லை, சாதாரண சுளுக்குதான். 2 நாட்கள் ஓய்வாக இருந்தால் சரியாகிவிடும் என்று திரும்பி வந்தவர்கள் அறிவிக்க எல்லோரும் நிம்மதி பெருமூச்சு விட்டனர். நான் சொன்னனே சித்தப்பா, நீங்கள் தான் கேட்கவில்லை. இப்பொழுது எனக்கு நடக்க கூட முடியும் என்று நடக்க எழுந்தவளை இழுத்து அமர வைத்தவர், 2 நாட்களுக்கு கால் கீழே வைக்க கூடாது. எங்கே போவதென்றாலும் நானோ அண்ணாவோ தூக்கிச் செல்வோம். சொல் பேச்சு கேட்டு ஒழுங்காக இரு என்று வாய் அதட்டினாலும் கை பாசத்துடன் அவள் தலையை வருடியது. என்ன சித்தப்பா, 2 நாட்கள் என்னால் நடக்காமல் இருக்க முடியாது. உங்களுக்காக இன்று மட்டும் காலை கீழே வைக்க மாட்டேன், போதுமா என்று செல்ல சினுங்களுடன் அவர் தோளில் சாய்ந்தாள். அவளால் ஓரிடத்தில் அமர்ந்திருக்க முடியாது என்பதுதான் எல்லோருக்கும் தெரியுமே. ராமநாதன் என்ன சொல்ல போகிறார் என்று அவரை நோக்கினர். கால் வீக்கம் குறைந்தால் பார்க்கலாம் என்று அவளை சிரிப்போடு தட்டி கொடுத்தவர், குழந்தைக்கு ஹார்லிக்ஸ் கொண்டு வந்து கொடுமா என்று மனைவிக்கு உத்தரவிட்டார். பெண்ணுக்கு ஒன்னென்றால் தானும் கலங்கி எங்களையும் ஓட ஓட விரட்டுவார் என்று குற்றம் சாட்டும் குரலில் சொன்னாலும் சொன்னதை நிறைவேற்ற சமையலறைக்கு சென்ற சரஸ்வதியை புஷ்பாவும் அபிராமியும் பின்தொடர்ந்தனர். நடந்த கலவரத்தில் இன்னும் இரவு உணவு தயாரிக்கும் வேலையே ஆரம்பிக்கப்படவில்லையே. இரவு உணவின் போது காலில் தானே சுளுக்கு, கையில் ஒன்றும் இல்லையே சித்தப்பா என்ற நித்தியின் சினுங்களை காதிலேயே போட்டுக்கொள்ளாமல் அவளுக்கு உணவூட்டி முடித்ததும் காலில் வலி இருந்தால் எடுத்துக்கொள்ள சொன்ன மாத்திரையை போட்டுக்கொள்ள சொல்லி கொடுத்து எல்லாம் திருப்தியாக நிறைவேற்றிய பின்தான் உணவுண்ண அமர்ந்தார்.
வீட்டினருக்கு இது சகஜமாக இருந்தாலும் நிரஞ்சன் வீட்டாரின் வியப்பான பார்வையை துளியேனும் பொருட்படுத்தாமல், எனக்கு என் குழந்தையின் நலன்தான் முக்கியம், மற்றைய எது பற்றியும் கவலை இல்லை என்பதை போல் இயல்பாக இருந்தார். உணவுண்டு முடித்ததும் அனைவரும் சிறிது நேரம் பேசிக்கொண்டு இருந்துவிட்டு படுக்கச் சென்றனர். தன் அறைக்கு செல்ல அடம்பிடித்த செல்ல மகளை, இன்று இரவில் ஏதாவது தேவைக்கு நீ எழுந்தாலும் உன்னை தூக்கிச் செல்ல வேண்டும், சித்தப்பா ரூமில் படுத்துக்கொள் என்றதுடன் கையில் தூக்கி கொள்ள, ஐயோ சித்தப்பா என்று செல்லமாக அழுத்தபடி அவர் கழுத்தை தன் கைகளால் வளைத்து கொண்டாள், சிறு குழந்தை போல. எல்லோரும் படுக்கச் சென்ற பின்னரும் அருணும் நிரஞ்சனும் மெதுவாக பேசியபடி கார்ட்ஸை பிரித்து போட்டு விளையாட ஆரம்பித்தனர். நிரஞ்சன் முகத்தில் புன்சிரிப்பை பார்த்துவிட்டு, என்னடா உனக்குள்ளேயே சிரித்து கொள்கிறாய், சொன்னால் நானும் சிரிப்பேனே என்று தன் முகத்தில் அந்த சிரிப்பு எதிரொலிக்க கேட்டான் அருண். உன் தங்கையும் அவள் சித்தப்பாவின் ஆர்ப்பாட்டமான அன்பையும் நினைத்தேனே சிரிப்பு வந்தது. எப்படிப்பட்டதொரு அன்புடா அவருக்கு அவள் மேல். நித்தி கீழே விழுந்ததும் கண் இமைக்கும் நேரத்தில் ஓடி வந்து அவளை தூக்கி அணைத்து ஆறுதல் சொல்லி, அதே நேரம் வேண்டியதை செய்ய சொல்லி மற்றவர்களை பணித்து, அவள் வலியால் முகம் சுருக்கும் போதெல்லாம் கண் கலங்கி இப்படி ஒரு அன்பு கிடைக்க கொடுத்து வைத்திருக்க வேண்டும் என்று உணர்ந்து சொன்னான். அப்பா எப்பொழுதும் இப்படிதாண்டா, அவளுக்கு ஒன்னென்றால் அவர் துடித்து போய் விடுவார் என்பதற்காகவே நித்தியை நாங்கள் எல்லோரும் பத்திரமாக பார்த்து கொள்வோம். இப்படிதான் ஒரு தடவை நித்திக்கு 9 வயது இருக்கும் என்று நினைக்கிறேன். யாருக்கும் தெரியாமல் பிளேடால் பென்சில் சீவி இருக்கிறாள். கையில் ஒரு சின்ன காயம், ரத்தம் கூட ஒரு துளி வந்திருக்குமோ என்னவோ. அதை கண்டதும் எனக்கும் அம்மாவுக்கும் விழுந்த திட்டு. உடனே கழுவி ஒரு பிளாஸ்திரி போடுவதை விட்டுவிட்டு அருகில் இருந்த டாக்டர் வீட்டுக்கு அழைத்து சென்று அவர் போட்டுவிட்ட பிளாஸ்திரியுடன் வீடு வந்து சேர்ந்தனர். பெரியப்பா அவளை இப்படி அன்பை காட்டி பயமுறுத்தாதே, பின்னர் குழந்தை தைரியமில்லாமல் வளர்ந்து விடுவாள் என்று எத்தனையோ சொன்னாலும் அப்பா கேட்க மாட்டார். சாதாரண தலைவலி காய்ச்சல் வந்தாலே வேலைக்கு போகாமல் அவள் அருகிலேயே அமர்ந்திருப்பார். எப்பொழுதும் நித்தி கண்ணில் பட்டு கொண்டே இருக்க வேண்டும். அவளும் அப்படித்தான். அப்பாவுக்காக பாடசாலையில் இருந்து சுற்றுலா எதற்காவது அழைத்து சென்றால் போக மாட்டாள். அதனால தான் வருடா வருடம் அவள் எங்கே போக ஆசைப்படுகிறாளோ ஒரு வாரமோ 2 வாரமோ எல்லோரும் கிளம்பி விடுவோம். சொல்பவர்க்கோ கேட்பவர்க்கோ நித்திலா பற்றிய பேச்சு அலுப்பு தட்டவில்லை. அதலால் அருண் தொடர்ந்து தங்கை புராணம் படித்தான்.
அவள் குழந்தையாய் இருக்கும் போதே அப்பா தான் ஊட்டிவிட வேண்டும். அதற்காக அலுவலகத்தில் இருந்து சாப்பாட்டு நேரத்துக்கு வீட்டுக்கு வந்து விடுவார். இப்பொழுது 2 வருடங்களாக தான் அம்மா ஒரு வாறு சொல்லி இந்த ஊட்டி விடுவதை நிறுத்தினார். அப்படி இருந்தாலும் அருகில் அமர்த்தி அவ்வப்போது ஒரு கவளம் 2 கவளம் ஊட்டி விடாவிட்டால் அவருக்கு சாப்பிட்ட திருப்தியே இருக்காது. அவள் முகம் சிறிது வாடினாலும் தாங்க மாட்டார் என்பதற்காகவே எந்நேரமும் மலர்ந்த முகத்துடன் இருப்பாள். அம்மா அதற்கு நேர் மாறு. கண்டிக்க வேண்டிய நேரத்தில் கண்டித்து புத்தி சொல்ல வேண்டிய நேரத்தில் புத்தி சொல்லி இருவரும் நல்ல சிநேகிதிகள் போன பழகுவார்கள். இரண்டு வீடு என்று பெயர்தானே ஒழிய எப்பொழுது எல்லோரும் ஒரே வீட்டில்தான் இருப்போம். இரண்டு வீட்டிலும் ஆளுக்கு ஒரு அறை இருப்பதால் இரவு எங்கே இருக்கிறோமோ அங்கேயே படுத்துக்கொள்வோம் என்று மூச்சு விடாமல் தங்கை புகழுடன் தங்கள் அன்றாட நடவடிக்கைகள் பற்றி பேசிக்கொண்டிருந்த அருண் நிரஞ்சன் நித்தி என்று சொல்லியபடி அவசரமாக எழுவதை பார்த்து, நித்திக்கு என்னடா என்றபடி அவன் பார்வை போன திசையை தானும் பார்த்தான். கதவு நிலையில் சாய்ந்து நித்தி நின்று கொண்டிருப்பதை பார்த்து, ஏண்டி இப்பொழுது எழுந்து வந்தாய்? நீ செய்வதற்கு எல்லாம் அப்பா என்னதான் திட்டப் போகிறார் என்று கோப குரலில் அதட்டினாலும் அவசரமாக எழுந்து அவள் அருகில் ஓடிச் சென்றான். அறையின் உள்ளே திரும்பி பார்த்தவள் அருகில் வந்த அண்ணனின் வாயை மூடி மெல்லிய குரலில், நீயே சித்தப்பாவை எழுப்பி திட்டு வாங்கி கொள்ளப் போகிறாயா என்று தானும் பதிலுக்கு அதட்டியவள், தூக்கம் வரவில்லை, உங்கள் பேச்சு குரல் கேட்டது, அதுதான் எழுந்து வந்தேன். என்ன செய்கிறீர்கள் இருவரும் என்று அதட்டல் மாறி பணிவுடன் விசாரித்தாள். அவளுக்கு இப்பொழுது நிரஞ்சன் அருகில் இருந்து பேச வேண்டுமாக்கும். அவள் ஆசையை கெடுப்பானேன் என்று எண்ணியவன், சரி வா, கொஞ்ச நேரம் வந்து இரு என்று அவளை கையில் தூக்கி கொள்ள குனிந்தான். நிரஞ்சனுக்கு முன்னால் சித்தப்பா குழந்தை மாதிரி கொஞ்சுவதை தாங்க முடியாமல் தவித்து கொண்டிருந்த நித்தி அருணும் அதையே செய்ய, டே அண்ணா, நீ சித்தப்பாவுக்கு மேல் ஆர்ப்பாட்டம் செய்யாதே, வீக்கமும் வலியும் எவ்வளவோ குறைந்து விட்டது, என்னால் நடக்க முடியும் வா என்று அவன் முறைப்பை பொருட்படுத்தாமல் அவன் தோளை பற்றியபடி மெல்ல நடந்து வந்தாள். அரை மணி நேரத்தில் படுக்க போய்விட வேண்டும் என்ற அருணின் நிபந்தனையுடன் ஆரம்பித்த விளையாட்டு 2 மணி நேரம் கடந்தும் சுவாரஸ்யமாக போய்க் கொண்டிருப்பதை மூவருமே அறியவில்லை. சரஸ்வதி அருகில் நித்திலாவை காணாமல் எழுந்து வந்து கதவருகில் நின்று முறைத்ததும் மூவரும் சிரிப்போடு எழுந்து அவரவர் அறைக்கு ஒரு குட்நைட்டுடன் பிரிந்து சென்றனர்.